இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை திருவெண்பாவை பாடுறது ரொம்பவுமே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பள்ளிகளில் கூட இப்போ அது கொண்டு வந்துட்டாங்க இப்போ இந்த பல் இந்த ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது பாசரத்தில் ஆண்டால் என்ன பாடினாங்க அப்படின்றத இந்த ரெண்டு குழந்தைகளும் அவ்வளோ தெளிவாக விளக்கமாக சொல்கிறாங்க வாங்க நீங்களும் இதை பாருங்கள் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கள் நீராட மகிழ்ந்தேலோ நம்பாவாய் நாலாவது பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்ற அப்படின்னா போன பாசுரம் மூன்றாவது பாசுரத்துல இந்த பாவை நோம்பு பண்றதுனால என்னெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறதோட கண்டினியூஷனா மழை எப்படி பெய்யணும் அப்படிங்கறத இந்த இந்த பாசுரத்துல வருணன் அதாவது ரெயின் காட் கிட்ட பிரார்த்தனை பண்ணி சொல்றான் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை வருணதேவனை பிரார்த்தனை மாரி நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் ஒன்று நீ கைகிறவை ஆழியுள் புக்கு இந்த ரெண்டு லைன்லேயே ஆண்டாள் முழு வாட்டர் சைக்கிளையும் நம்ம பிரசிபிடேஷன் படிப்போமே அது மாதிரி ஆழியுள் புக்கு ஆழி அப்படின்னா சமுத்திரம் அந்த சமுத்திரத்திலே ஜலத்தை எடுத்து அந்த மேகங்களில் தங்க வச்சு உகர்ந்து கொடார் தேரி அதை வந்து மழையா வரிசி எங்கள் ஊர்ல ஸ்ரீவில்லி உருவம் எப்படி கருத்து இருக்குமோ அது போல கருத்து மேகங்கள் வேண்டும் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து பாழியன் தோளுடைய அழகான தோல்களுடைய அந்த பத்மநாபன் எவருடைய தா நாபிகமலத்துல தாமரை இருக்கோ அப்பேற்பட்ட அந்த பெருமாளோட கையில இருக்கிற சங் அந்த சக்கரம் போல மின்னல் வெட்டணுமா வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தண்டர் அந்த தண்டர் வரும்பொழுதே அந்த சத்தம் வரும் இல்லையா அது மாதிரி சங்கம் பெரும்பு அந்த சங்கநாதம் மாதிரி அந்த தண்டரோட சத்தம் இருக்கணும் அழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று நின்று அதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் சாரங்கம் பெருமாளோட வில்லான அந்த சாரங்கத்திலேருந்தே எப்படி சரமழை அம்புக்கள்லாம் எப்படி மழை மாதிரி பாயுமோ அது மாதிரி மழை வரணும் அப்படின்ற ஆண்டாள் அப்புறம் திடீர்னு தோணிது ஆண்டாளுக்கு என்னடா இது நம்ம இவ்வளோ டிஸ்கிரிப் டிஸ்கிரைப் பண்ணிட்டோமே எங்கேயா சென்னையில் மி மிச்சாங் புயல் வந்த மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே மந்திரம் போகிறது அப்படிங்கிறதுனால வாழ உலகினில் நீர் பெய்திடாய் நாங்களாம் வாழ வா இருக்கிற மாதிரி உலகில் பெய்யணும் மழை மார்கழி நீராண மகிழ்ந்தேலோ ரொம்ப ஆய் நாங்களாம் அந்த மார்கழி மாதத்தில் நீராடுற நீராடுறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி மழை பெய்யணும் அப்படின்னு ஆண்டாள் இந்த நாலாவது பாசுரம் தான் சொல்கிறாள் இந்த பாசுரமே தமிழ் டீச்சருக்குலாம் ரொம்ப பிடிச்ச பாசனம் ஏன்னா இதில் பதினோரு நகரம் வருது ஆழி மழை மழை கண்ணா ஒன்றினை கை கடவில் ஆழி உள்புக்கு முகர்ந்து கொளார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கெடுத்து பாழி எம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றடிந்து தாழாதே சாரணம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் என்பாய் அப்படின்னு பதினோரு நகரம் இந்த பாசுரத்தில் வருது